ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா போபோவோட மொபைல் ஸ்டாண்டு அதை எப்படி வந்து அப்பாச்சியில் மாட்டுறதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளாக வாங்கி மாட்டணும்னு எனக்கே ஆசையாக இருந்துச்சு. எனக்கு தான் வாங்கி டைம் கிடச்சிருக்கு மாட்டுறதுக்கும் சரி, இல்லை வீடியோ எடுத்து போடுறதுக்கும் சரி. நம்ம இன்றைக்கி இதை எப்படி மாட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் இதில். ஒன்று வந்து விண்டோ, அதாவது மிரரில் வந்து மாட்டுற மாதிரி நம்ம ஹைட் லுக்கை நல்லா யூனிக்காக தெரியிற மாதிரி ஒன்று கொடுத்துருப்பான். நமக்கு தேவையில்லை அப்படின்னும் போது நம்ம இங்கேயே கூட மவுண்ட் பண்ணிக்கலாம். நம்ம எங்கே மவுண்ட் பண்ணுறோம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்டிலே மவுண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ரொம்ப ஹைட்டாக இருக்கும். நம்ம லாங் ரைடு போகிறதுக்காக தேவையான போது யூஸ் பண்ணிக்கலாம் இப்போதைக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு வந்து நம்ம இங்கே இந்த இடத்துல மவுண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு டைப்பான ரெண்டு டைப்பு லாக் வந்து ஹேண்டில் பார் லாக் கொடுத்துருக்கான். இது இப்போதைக்கு தேவையில்லை. நமக்கு ஒரு சின்ன சைஸ் மட்டும் எடுத்து லாக் பண்ணிக்கலாம். நம்ம ஹேண்டிலுக்கு என்ன சைஸோ அந்த சைஸை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி லாக் பண்ணிக்கலாம். ஃபோர் அலாங்கி ஸ்க்ரூ கொடுத்துருக்கேன். அலாங்கி டூலும் அதிலே கொடுத்துருக்கேன். இதுதான் டைட் பண்ணியாச்சு. நல்லா ஹேண்டில் இது ஷேக் ஆகாத அளவுக்கு டைட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட் பண்ணாலும் அலாங்கி உடையது வாய்ப்பு இருக்குது. அலாங்கினா அந்த மெட்டீரியல் உடையதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ரிவ்யூ பார்த்த வரைக்கும் அதோட குவாலிட்டி நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பக்கா டைட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணீங்கன்னா அந்த போபோ ஸ்டாண்டு தான் எடுத்தாச்சு. இந்த லாக் உள்ளே போட்டாச்சு, லாக் பண்ணியாச்சு. ஓகே, நமக்கு அந்த ஆங்கிள் வேணுமோ அந்த ஆங்கிள் வச்சு டைட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மொபைல் எடுத்து வச்சு லாக் பண்ணிக்கலாம். எவ்வளோ சிக்ஸ்டி எம்எம்லேருந்து நைன்டி எம்எம் வரைக்கும் அட்ஜஸ்டபிள் இருக்குது. இதில் மினிமம் வர மேக்ஸிமம் அது ஆறு சென்டிலேருந்து ஒன்பது சென்டி வரைக்கும் நம்ம அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சார்ஜ் கேபிள் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சி டைப் இருக்குது, ஆப்பிள் ஃபோனுக்கு U S B charge, normal type, Android model, அது மூணுமே கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் கொடுத்துருக்கேன். இந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாங்களா? லாக் ஆகி போச்சு. ஒரு மேல் குயிக்லேயும் ஃபீமேல் லாக் கொடுத்துருக்கேன். இதை வந்து கரெக்டாக லாக் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சது இதோட வேலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபியூஸ் கொடுத்துருக்கேன். இதுக்கு ஃபியூஸ்க்கான ஸ்பேரும் இதிலே கொடுத்துருக்கான்.
யூஸ் பண்ண ஃபேர் இதில் கொடுத்துருவோம். இது ஒரு மேலே ஓவர் வோல்டேஜ் தான் வந்து மொபைல் சார்ஜர் அடி வாரது வாய்ப்பு இருக்குல்ல, மொபைல் ஏதாவது அதனால இது எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். அது கூட இந்த சார்ஜர் இங்கே போட்டு வச்சிருவோம். போட்டாச்சு. இதில் போபோட சிம்பிள் எல்லாம் போட்டு இதோட போபோட குவாலிட்டி மெட்டீரியல் வந்து போட்டாச்சு. நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து எப்படி சார்ஜ் கொடுக்குறது நம்ம கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு பார்த்தலாம்ல. அப்பாச்சி பைக்கில் எப்படி நம்ம யூஎஸ்பி சார்ஜரை கனெக்ட் பண்ண போகிறோம். அதாவது கீ போட்டவுடனே வந்து ரன் ஆகணுமான்னு ஃபஸ்ட்டு டிசைட். கீ போட்டவுடனே நம்ம சார்ஜ் ஏறணுமா, இல்லை கில் சுவிட்ச் ஆன் பண்ண உடனே சார்ஜ் ஏறணுமா, இல்லை லைட் சுவிட்ச் ஆன் பண்ணும்போது சார்ஜ் ஏறணுமான்ட்டு நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கனெக்ஷன் பண்ணிக்கலாம். அது ஒயரை மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்பாச்சியோட ஃப்ரண்ட் நெக் ஓப்பன் பண்ணியாச்சு. நான் ஏற்கனவே நிறைய ஒயரிங் பண்ணி வச்சிருக்கேன்ல, அப்படி தான் இருக்கும். நிறைய மாடிஃபிகேஷன்லாம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை ரூட் பண்ணிடலாம். ரூட் பண்ணுறதுக்கு அவனே கேபிள் டை ரெண்டு கொடுத்துருக்கான். அந்த டூவில் கேபிள் டை வச்சு லாக் பண்ணிடுவோம். ஏன்னா வைப்ரேஷனில் கேபிள் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாக் பண்ணியாச்சா. அடுத்து இந்த கேபிளை அவன் டேரெக்டாக பேட்டரிக்கு வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கான். நம்ம பேட்டரி அட்டாச் பண்ணிடலாம் ஆகும்னா சாவி போடலாலும் போட்டாலும் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு நெகட்டிவ் பாயிண்ட்டை கொடுத்துடணும். இது இப்போதைக்கு தேவைப்படாது. இந்த நாலு இந்த சைஸ் இதெல்லாம் பேட்டரி கொடுக்கறதுக்காக கொடுத்ததை நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். தேவை என்ன பண்ணுறோம், நெகட்டிவ் பாயிண்ட்டில் கொடுக்கணும். அதனால் ஸ்கின் அவுட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நெகட்டிவ்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த நெகட்டிவ் எங்கே இருக்குன்னு பார்த்தோம். இது ஃபுல்லுமே நெகட்டிவ் தான். நம்ம ஏற்கனவே ஒரு பாயிண்ட் வந்து எடுத்து வச்சிருக்கோம். நெகட்டிவ் பாயிண்ட் என்ன பண்ணுறோம்னா ஒரு கனெக்ஷன் கொடுத்துடலாம். இதுக்காக கனெக்ட் வச்சிருக்கேன்னா ஒயர் வந்து கனெக்ஷன் டேப் அடிக்கும் போது என்ன ஆகும்னா சம்டைம் வந்து மழை தண்ணி போட்டுச்சுன்னா பிரித்து பார்க்கும்போது ஒயரிங் கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம்னா கனெக்ஷன் கனெக்ட் யூஸ் பண்ணிடுவோம். அடுத்து பாசிட்டிவ் பாயிண்ட். பாசிட்டிவ் பாயிண்ட்னா இது கொஞ்சம் ஷார்ட்டாக கட் பண்ணி, ஏன்னா ஏற்கனவே பியூஸ் பக்கத்தில் தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் கட் பண்ணிட்டு பாசிட்டிவ் பாயிண்ட் கில் சுவிட்சில் கொடுக்கணும். கில் சுவிட்ச் எங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கா. இது ஆன் பண்ணவே நமக்கு வந்து வண்டி இக்னிஷன் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ அது ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம மொபைல் சார்ஜ் ஏற மாதிரி இருக்குது.
அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கோம். எதோடதுன்னா நம்ம பார்க்கிங் லைட்டோட கில் சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பார்க்கிங் லைட்டே ஒர்க் ஆகிற மாதிரி அந்த கனெக்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதே கனெக்ஷனை இது கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், கனெக்ஷன் கொடுத்து வச்சு கொடுத்த கனெக்ஷன் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம மொபைல் போட்டு செக் பண்ணிடலாம். இப்போ சார்ஜர் போட்டாச்சு. சார்ஜர் போட்டு நம்ம மொபைல் சார்ஜ் ஆகுதுன்னு செக் பண்ணிடலாங்களா? என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சார்ஜரை இன்சர்ட் பண்ணியாச்சு, ஆன் ஆகல. இப்போ கில் சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு, பட்டன் ஆன் பண்ணுறோம். Okay, success connection. Kill சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம், சார்ஜர் ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜர் ஆன் ஆயிடுச்சு. கில் சுவிட்ச் ஆன் பண்ணால் நம்ம சார்ஜர் ஆஃப் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஒயரிங் பற்றி கனெக்ஷன் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுவோம், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுவோம். Okay, thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.